Friends, welcome back to my channel Kumari's Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான வீடியோ. ஆல்ரெடி போட்ட விலாகோட கண்டினியூட்டி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். என்னோடய வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ போடுறதுக்கு கொஞ்சமாக டைம் ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா எனக்கு பேக் பெயின் ஜாஸ்தியாக இருந்துச்சு, அதனால் வீடியோ போட முடியல. ஸோ அதனால் சரி இப்போ எடிட் பண்ணி போடலான்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ போட்டிருக்கேன். இந்த விலாகில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னு சொல்லி பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிருஷ்ண ஜெயந்திக்கு முதல் நாள் நைட்டு பார்த்திங்கன்னா ஆகாஷுக்கும் ஆருஷுக்கும் கிருஷ்ணர் வேஷம் போட்டேன். ஆல்ரெடி திங்ஸ் எல்லாமே கொண்டு போயிருந்தேன். ஆகாஷுக்கு பார்த்திங்கன்னா டென் மந்த்லேருந்து இப்போ அவனுக்கு வயசு பார்த்திங்கன்னா டென் இயர்ஸ் ஆகுது. இப்போ வரைக்குமே நான் அவனுக்கு கிருஷ்ணர் வேஷம் போட்டுட்டு தான் இருக்கேன். ஆருஷ் குட்டிக்கு பார்த்திங்கன்னா இப்போ தான் சிக்ஸ் மந்த்து கம்ப்ளீட் ஆகுது. ஃபஸ்ட் டைம் நம்ம ஆருஷ் குட்டி கிருஷ்ணர் வேஷம் போட்டிருக்கோம். நீங்கள் உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு எந்த மந்த்லேருந்து கிருஷ்ணர் வேஷம் போட்டீங்கன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஆருஷும் ஆகாஷும் பார்த்தீங்கன்னா நைட்டு தூங்கவே இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் வேஷம் போடுறதுக்கு ரொம்பவே கோஆப்ரேட் பண்ணாங்க. நான் எடுத்த எல்லா ஃபோட்டோவும் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். எந்த ஃபோட்டோ நல்லா இருக்குன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பசங்க நல்லா தூங்கிட்டாங்க. தூங்கினதுக்கப்புறமா காலையில் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சு நாங்கள் குளிச்சுட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தினால கிருஷ்ணன் கோயிலுக்கு கிளம்பலாம்னு சொல்லிட்டு நானும் என் ஹஸ்பண்டும் கிளம்பியாச்சு. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கிளம்பிட்டாங்க. அப்புறம் அங்கேருந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு கிளம்பியாச்சு. கோயிலுக்கு போகும்போது பார்த்திங்கன்னா மணி ஆறு மணி ஆயிடுச்சு. காலையிலே பார்த்திங்கன்னா எல்லா கடைகளுமே ஓப்பனில் தான் இருந்துச்சு. ஒன்று ரெண்டு கடைகள் தான் க்ளோசிங்கில் இருந்துச்சு. இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தினால நல்லாவே கோயிலில் கூட்டமாகவும் இருந்துச்சு. அப்படியே நாங்கள் எல்லோரும் அப்படியே முன்ன நடந்து போயிட்டுருந்தோம். ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸோடி முன்ன போயிட்டுருந்தோம். இந்த சைடு பார்த்திங்கன்னா அன்னதானம் கூடத்துக்காண்டி பார்த்திங்கன்னா அவ்வளோ செட்டு போட்டு அவ்வளோ சேர் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. அங்கேயும் பார்த்திங்கன்னா இப்போவுமே க்யூவில் நிறைய ஆட்கள் உட்காந்துருந்தாங்க. கிருஷ்ண ஜெயந்திக்கு முதல் நாள் நைட்டும் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. லைட்டிங்கோட சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நாங்கள் போகலை, தம்பி வச்சுட்டு போக முடியல என்னையால். நேற்று நைட்டு பார்த்திங்கன்னா யானைக்கு மேலே கிருஷ்ணர் சிலையை வச்சு கோயிலை சுற்றி வந்ததாக சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் நைட்டு பத்து மணிக்கு மேலே கோயிலுக்கு ஃப்ரீ தரிசனத்தில் வந்து சாமி கும்பிட வந்தவங்க பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையில் தான் சாமி கும்பிட்டாங்களாம். அவ்வளோ க்யூ இருந்துச்சுன்னு சொன்னாங்க.
நாங்கள் வந்ததே கோயிலுக்கு காலையில் ஆறு மணிக்கு. அப்போவுமே ஃப்ரீ தரிசனம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
கோபுர வாசலில் வெளியே நின்னாவே டேரெக்டாக சாமி தெரியும். அங்கே நின்னே நாங்கள் சாமி கும்பிட்டுட்டோம் என்ட்ரன்ஸ்லேயே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு பக்கத்துலேயே ஒரு அம்மன் கோவில் இருக்குது. அந்த அம்மன் கோவிலுக்கும் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். அதுவும் பார்த்திங்கன்னா நல்லா கூட்டமாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பார்த்திங்கன்னா சுற்றி சுற்றி நல்லா வீடியோ ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அப்படியே நாங்கள் அந்த கோயிலுக்குள்ளே பார்க்க போயிட்டோம். கிருஷ்ண ஜெயந்திக்கு முதல் நாள் நைட்டும் பார்த்திங்கன்னா கோயிலில் கிருஷ்ணர் வேஷம் போட்டு நிறைய பேர் வந்திருந்தாங்க. நிறைய ஃபோட்டோஸ் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்திருந்தாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நாங்கள் அதை பார்க்க முடியல. ஆனால் பார்த்திங்கன்னா காலையில் நாங்கள் போகும்போதும் பார்த்திங்கன்னா கிருஷ்ணர் வேஷம் போட்டுட்டு நிறைய குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே வந்து கோயிலுக்கு வந்திருந்தாங்க.
அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பக்கத்தில் இருக்க அம்மன் கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வந்துடலான்னு போனோம். இங்கேயும் பார்த்திங்கன்னா எந்த திங்ஸுமே எடுத்துகிட்டு போகக்கூடாது. ஸ்மார்ட் வாட்ச் கூட அலௌட் கிடையாது. நான் எல்லா திங்ஸும் பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்ட்டை கொடுத்துட்டு நான் போய் சாமி கும்பிட்றதுக்கு உள்ளே போயிட்டோம். சாமி கும்பிட்டுட்டு உள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா நாலு யானையை அழகாக அலங்காரம் பண்ணி ஜுவல்லெல்லாம் போட்டு பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஃபோன் இருந்தால் அழகாக வீடியோ எடுத்துருக்கலாம். ஆனால் ஃபோன் அங்கே உள்ளே அலௌடு கிடையாது. அப்புறமா அங்கேருந்து வெளியே வந்து நாங்கள் ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். கோயில் சுற்றி இந்த மாதிரி தான் இருந்துச்சு. இந்த பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு குளம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருந்துச்சு. நாங்கள் முதல் நாள் போகும்போதும் நல்ல கூட்டமாக தான் இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மறுநாள் காலையில் போகும்போதும் பார்த்திங்கன்னா அவ்வளோ கூட்டமாக தான் இருந்துச்சு. கூட்டம் குறையவே இல்லை எப்போவுமே. கிருஷ்ண ஜெயந்தினால் பார்த்திங்கன்னா அன்னதானம் போடுறாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் பார்த்திங்கன்னா அவ்வளோ அரேஞ்ச்மெண்ட்ஸும் பக்காவாக பண்ணி வச்சுருந்தாங்க. ஆப்போசிட்லேயே பார்த்திங்கன்னா எல்லோரும் அன்னதானம் சாப்பிட்றதுக்காண்டி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் கோயிலை சுற்றி நல்லா பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபோட்டோஸும் எடுத்துகிட்டு அப்புறம் அங்கேருந்து நாங்கள் வெளியே வந்துட்டோம். வெளியே வரும்போது பார்த்திங்கன்னா அந்த யானைகள் ஒரு யானை மட்டும் அங்கேருந்து வெளியே வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் கிருஷ்ண வேஷம் போட்டவங்களும் அங்கே வெளியே வந்து ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இங்கே நம்ம கோயிலுக்குள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா ரைட் சைடு ஒரு ஃபீடிங் ரூமு அப்புறம் கிளாக் ரூம் இருக்குது. நமக்கு திங்ஸ் வைக்கணும்னா அங்கே வச்சுட்டு போகலாம். இதுதான் அந்த ஃப்ரீ தரிசனம் இடம். இவ்வளோ க்யூவாக இருக்கும். இங்கே இருந்து தான் போய் நம்ம சாமியை தரிசனம் பண்ணுற மாதிரி இருக்கும். குட்டிக்கு அன்னப்பாயாசம் கொடுத்தனால பார்த்திங்கன்னா டேரெக்டாக போய் சாமி கும்பிட்ற மாதிரி இருந்துச்சு. அதுவும் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. டைமும் பார்த்திங்கன்னா டக்குன்னு டேரெக்டாக சாமி முன்னையே கொண்டு விட்டுட்டாங்க. மாதிரி போனனால தான் பார்த்திங்கன்னா சாமி கும்பிட முடிஞ்சிச்சு. இந்த ஃப்ரீ தரிசனம் போயிருந்தோன்னா ஃபுல் டேவே ஆயிருக்கும். அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. இங்கே நான் பக்கத்தில் போகும்போது பார்த்திங்கன்னா கிருஷ்ணர் வேஷம் போட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நல்லா க்யூட்டாக போட்டிருந்தாங்க பார்க்கறதுக்கே. நானும் அதை வீடியோ எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. பார்த்திங்கன்னா அவங்க நிறைய ஸ்டெப்பு போட்டு வீடியோ ஃபோட்டோஷூட் நிறைய பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த டைமில் தான் பார்த்திங்கன்னா நிறைய பேர் கிருஷ்ணர் வேஷம் போட்டு கோயிலுக்கு வருவாங்க. இங்கேருந்து வரும்போது நாங்கள் என்ன வாங்கிட்டு வந்தோம்னா இந்த மாதிரி ஒரு குட்டி விளக்கு வாங்கிட்டு வந்தோம். எங்கள் மாமா அத்தையும் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இதில் ஒரு பேர் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை நானும் என் சிஸ்டர் வச்சுருக்கோம். அதனால் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு பேர் வாங்கிட்டு வந்தோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அடுத்தது ஒரு சின்ன கிருஷ்ணர் சிலை ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தோம். லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா அங்கேருந்து கோயில் வாசலில் வச்சு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்புறம் அங்கேருந்து ரூமுக்கு கிளம்பியாச்சு. ரூமுக்கு வரும்போதே பார்த்திங்கன்னா செவன் தேர்ட்டி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்து ட்ரெஸ்ஸிங் பண்ணிவிட்டு பசங்க எல்லாருமே கிளப்பிட்டு காலையில் டிஃபன் முடிச்சிடலான்னு சொல்லிட்டு அங்கேயே உள்ள ரெஸ்டாரண்ட்டுக்கு உள்ளே போயாச்சு. இங்கே மார்னிங் சாப்பிட்றதுக்கு என்ன இருந்துச்சுன்னா தோசை, இட்லி, சாம்பார், அப்புறம் சட்னி, கூடவே பார்த்திங்கன்னா உப்புமா வச்சுருந்தாங்க.
ஆகாஷ்,
இதுதான் இங்கே இருந்துச்சு.
அதிஸ்ரீ, அபிஸ்ரீ, நிரேஷ், ஆரோஸ்.
நாங்கள் சாப்பிட்டுட்டு எல்லோரும் எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா next Athirappilly dam and Athirappilly falls போகலான்னு தான் பிளான் பண்ணியிருக்கோம். என்னோடய வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் ஒரு விலாகில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.